முள்ளக்காடு கோவளம் பசுவந்தரை தன்பாடு சிறிய அளவு உப்பு உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் சேகர் பேசுகிறேன். எங்களது பகுதி உப்பளங்களை, எங்களுடைய வாழ்வாதாரங்களை அரசு வேறு பயன்பாட்டுக்கு, அதாவது கப்பல் கட்டும் தளத்துக்கு எடுக்கப் போவதாக நோட்டீஸு எங்களுக்கு தெரிய வந்தது. அது விஷயமாக கடந்த திங்கட்கிழமை கலெக்டரிடம் மண்டே பிட்டிஷன் கொடுத்தோம். இப்பொழுதும் அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸுகள், அதாவது எங்களுடைய உறுப்பினர்கள் பட்டியல், எங்களுக்கு 1978இல் கவர்மெண்ட் கொடுத்த லீஸ் ஆர்டர், 2006இல் கொடுத்த லீஸ் ஆர்டர் ஆகிய இது ஜெராக்ஸ் காப்பிகளை கலெக்டரிடம் கொடுத்துள்ளோம். அதை அரசு மறுபரிசீலனை செய்து எங்களுடைய நம் உறுப்பினர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அந்த நிலங்களை எங்களுடைய உறுப்பினர்களுக்கு மீண்டும் கட்டுக்குத்தகைக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, அரசுக்கு இங்கே அமைச்சர் எம்பி யாருக்கும் பார்த்து கொடுத்துருக்கீங்களா?
அது ஏற்கனவே அரசு அமைச்சர் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், கனிமொழி எம்பி, மாவட்ட ஆட்சியர், சப் கலெக்டர், தாசில்தார் எல்லாத்துக்கும் நாங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துருக்கோம்.
சரி, என்ன சொன்னாங்க?
முதல்வருக்கும் கொடுத்துருக்கோம்.
என்ன சொன்னாங்க அதுக்கு அவங்க?
இதுவரைக்கும் எங்களுக்கு சாதகமான பதில் வரல. பார்ப்போம் பார்ப்போம்னு தான் சொல்கிறாங்களே தவிர உங்களுக்கு நாங்கள் வேறு இடம் பார்க்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலை.
ம்.
ஆனால் 2012இல் இதே ஒரு பிரச்சனை வரும்போது முதல்ல இந்த இடத்த பார்த்தாங்க. பார்த்துட்டு இதெல்லாம் உப்பளமாக இருக்குது, இந்த ஒரு தொழிலை அழிச்சு இன்னொரு தொழில் வேண்டாம், அதனால் வைப்பாறு கிராமம் அல்லது காயல்பட்டினம் வடபாகத்தில் உள்ள இடங்களை எடுத்து செய்வோம், அது பின்தங்கிய பகுதி அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. அது ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு மேலே குமுதம் ரிப்போர்ட்டர் நியூஸ்லேயே கூட சொன்னாங்க, இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஆகவே அரசு எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.
ஏற்கனவே 1937 முதல் எங்களுடைய முன்னோர்கள் காலத்திலே நாங்கள் உப்பளங்கள் மேடு பள்ளங்களாக கிடந்த நிலங்களை சீர்படுத்தி உப்பளங்களை தன்பாடு, அதை தானே முதலாளி தானே தொழிலாளிங்கிற முறையில் சீர்படுத்தி அந்த பகுதியை வளப்படுத்தியிருக்கோம். அப்போ குறைந்த தொழிலாளர்கள் தான் இப்போ கிட்டத்தட்ட 15,000 தொழிலாளர்கள் அதை நம்பி வாழ்கிறாங்க. அவங்க குடும்பத்தினர் ஒரு 70, 80,000 பேர் அதை நம்பி இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட ஒரு 10 கிராமங்கள், முள்ளக்காடு, முத்தையாபுரம், திமிரப்பட்டி, பழையகாயல், பொட்டல்காடு, ராஜீவ் நகர், கணேச நகர், சபரியார்புரம், இப்படி அந்த பகுதியில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரம் இதுதான். ஆகவே அரசு இதை மறுபரிசீலனை செய்து ஒரு 15,000 தொழிலாளர்களும் அவங்களை சார்ந்த குடும்பத்தினரையும் அப்புறப்படுத்திவிட்டு ஏதோ ஒரு பன்னாட்டு கம்பெனிக்கு இந்த இடங்களை கொடுத்து எங்களை எங்களை அழித்து விட்டு இன்னொரு தொழிலுக்கு கொடுக்க வேண்டாம். ஏற்கனவே 2 முதல்வர்களும் இதே வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போதும் இதே வார்த்தையை சொல்லி எங்களை அப்போ காப்பாற்றினாங்க. அது மாதிரி கலைஞர் பீரியட்லையும் இதே பிரச்சனை வந்தது. அமைச்சர் கீதா ஜீவன் எங்களை கூட்டிகிட்டு போய் சொன்னோம். அவரும் கலைஞர் அவர்களும் ஒரு தொழில் அழிச்சு இன்னொரு தொழிலுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டாங்க. அதே எப்படி இப்போ அவருடைய கலைஞருடைய புதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின்ட்டு அதை தான் கேட்கும். உங்கள் அப்பா எங்களை காப்பாற்றி விட்டாங்க, அதே மாதிரி நீங்களும் எங்களை காப்பாற்றுங்கன்னு கேட்கும்.
சரி.